அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் அஞ்சாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம்.
கர்த்தருடைய தூதன் ராத்திரியிலே
ம்.
சிறைச்சாலையின் கதவுகளை திறந்து அவர்களை வெளியே கொண்டு வந்து,
ம். ஆ. ஆமா, கர்த்தருடைய தூதன் ராத்திரியில வந்து என்ன பண்றான்?
நீ கதவுகளை
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். கதவுகளை திறந்து அவர்களை வெளியே கொண்டு வந்து.
வெளியே கொண்டு வந்து, நீங்கள் போய் தேவாலயத்திலே நின்று இந்த ஜீவ வார்த்தைகள் எல்லாவற்றையும் ஜனங்களுக்கு சொல்லுங்கள் என்றான்.
அடுத்த வசனம் வாசிங்க. அடுத்த வசனம். ஆ ஆ அவ்வளவுதான். கர்த்தர் நல்லவர். ஆமென்.
ஆமென்.
இப்போ ராத்திரியில வந்து ராத்திரியில வந்து என்ன செய்யறான்னா, தூதன் சிறைச்சாலையின் கதவுகளை திறந்து அவர்களை வெளியே கொண்டு வந்து, நீங்க போய் இப்ப என்ன பண்ணுங்க, சமாதானத்தோட சந்தோஷத்தோட தேவாலயத்துல போய் நின்று இந்த ஜீவ வார்த்தைகள் எல்லாவற்றையும் ஜனங்களுக்கு சொல்லுங்கள் என்று அவர் கட்டளையிடுறார்.
ஆமென்.
ஆமென்.
அல்லேலூயா. இப்ப எந்த கதவு திறக்கப்படுது?
அல்லேலூயா.
சிறைச்சாலை திறக்கப்படுகிறது.
சிறைச்சாலை கதவு,
முதல் கதவு எந்த கதவு? வானத்தின் கதவு. இரண்டாவது வெண்கல கதவு. மூணாவது இருப்பு கதவு.
சிறைச்சாலை கதவு, நாலாவது சிறைச்சாலை,
ஒன்னொன்னா உடைச்சிட்டு வர்றார். நாலாவது எந்த கதவு?
சிறைச்சாலை கதவு.
சிறைச்சாலையின் கதவு. சிறைச்சாலை மாதிரி இருக்கீங்களோ? கட்டப்பட்டு தான் இருக்கேன். ஒரு சிறைக்குள்ள இருந்த மாதிரி, சிறை கைதி மாதிரி தான் இருக்கேங்க. என்ன செஞ்சாலும் ஒரு விடுதலையே இல்லைங்க.
ஆமென்.
வீட்டுக்குள்ளேயும் ஒரே நிம்மதியே இல்லை. நான் சொன்னா கேட்கறது இல்லை, என் வார்த்தையை கேட்டுறதே கிடையாது, புரிஞ்சுக்கிறதே இல்லை. ஒருத்தருக்கு ஒருத்தர் சமாதானம் இல்லை. வீட்டுக்குள்ள அவர் சொல்றது எனக்கு பிடிக்கல, நான் சொல்றது அவருக்கு பிடிக்கல, நான் பிள்ளைகளுக்கு நான் சொன்னா அது பிடிக்கல, பிள்ளைங்க சொல்றது எனக்கு பிடிக்கல. இப்படி வீட்டுக்குள்ளேயே ஒரே ஸ்தோத்திரம். ஒருத்தருக்கு ஒருத்தர் கீழ்ப்படிதல் இல்ல. வீட்டுக்குள்ளேயே ஒரு சமாதானமே இல்லை. சிறைப்பட்ட மாதிரி இருக்கு. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இப்ப சிறை கதவுகளை, சிறைச்சாலை கதவுகளை என்ன சில திறக்கிறார். இப்போ இப்ப சொல்லுங்க, நீங்க சிறைப்பட்ட காரியம் தடைப்பட்டிருக்கு, ஒண்ணும் நடக்க மாட்டேங்குது. நிறைய நாள் அதுக்காக போராடியாச்சு, ஒன்னையும் காணும்.
ஆமென். ஆமென்.
காலமும் வயசும் போயிட்டே இருக்கு.
ஆமென்.
என்ன பண்ண போறோம்? எப்படி செய்ய போறோம்? பலவீனமா இருக்கேன், சரீரமும் கூட ஒத்துழைக்க மாட்டேங்க, சரீரத்திலையும் பலவீனமா இருக்கேன்.
ஆமென். ஆமென்.
இப்ப நான் என்ன பண்ணுவேன்? அத நல்ல ஹெல்த்தா இருந்தா கூட ஏதாவது அங்கங்க ஓடி ஆடி வேலை பார்ப்பேன். இப்ப அதுவும் இல்லையே அப்படின்ற மாதிரி சிறைச்சாலை கதவு மாதிரி பூட்டி இருக்கு, வழியே இல்ல அப்படின்றதுக்கு இப்ப சொல்றாரு, சிறைச்சாலை கதவுகளை திறந்து இப்ப நீ வெளியே வா, வெளியே கொண்டு வந்து விட்டுட்டு போறாரு.
உடை. ஆமென்.
சில நேரத்துல அப்படி ஜெபிக்க முடியாது. அதுக்காக ஜெபிக்கவோ எதுவும் செய்யவோ ஒண்ணும் முடியாது. அப்படியே இருப்போம், மந்த மாதிரி, மந்த நிலைமையில இருப்போம், அழுதுட்டு இருப்போம். அல்லது கடந்த நாள்ல உள்ளதெல்லாம் நினைச்சுக்கிட்டு இருப்போம். நம்ம நல்லா பிறந்த வீட்டுல நல்லா இருந்தோமே, ஆரம்ப நாட்கள்ல கல்யாணத்துக்கு முன்னா நல்லா எல்லாம் இருந்தோம், இவ்வளவு கல்யாணம் பண்ணல இருந்து அப்படின்னு அவர் ஆண் நினைப்பார், ஒரு பெண் நினைப்பா, நம்ம வீட்டுல எப்படி எல்லாம் இருந்தோம், நல்லா இருந்தோம், இப்போ வந்து இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இங்க கொண்டு வச்சு இது வேற சொன்னதை கேட்க மாட்டேங்குது, அது இஷ்டம் போல அலையுது, நமக்கோ ஒன்னும் பண்ண முடியல, ஆண்டவரும் ஒன்னும் பதில் சொல்ல மாட்டேன்றாரு, நாமளும் ரட்சிக்கப்பட்டிருக்கோம், கர்த்தர் ஸ்தோத்திரம், ஆண்டவரை நம்பி வாழ்றோம், பொறுமையும் காணும் அப்படின்ற மாதிரி புலம்பிக்கிட்டு இருந்தா அங்க யார் அனுப்புவார்? தூதன் அனுப்புவார். இப்போ கர்த்தருடைய தூதன் ராத்திரியில வந்து கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் வந்து கதவை திறந்து விடுவார்.
ஆமென்.
இப்ப நாலாவது கதவு என்ன கதவு?
சிறை சிறைச்சாலையின் கதவு.
சிறைச்சாலையின் கதவு. இப்ப சொல்லுங்க, எனக்கு கதவு திறக்கப்படுகிறது.
கதவுகள் திறக்கப்படுகிறது.
எனக்கு கதவு திறக்கப்படுகிறது.
ஆமா சொல்லுங்க. அப்படி சொல்லும் போது அவன் வெக்கப்பட்டு போவான், அவன் தலை குனிஞ்சு போயிடுவான்.
ஆமென். ஆமென்.
எனக்கு சிறை கதவுகள் திறக்கப்படுகிறது.
கதவுகளை திறக்கப்படுகிறது.
எந்தெந்த கதவுகள் அப்படிங்கும் போது பன்மையில சொல்றோம், எங்கெல்லாமோ கதவு அடைச்சு அடைக்கப்பட்டிருக்கு. பிள்ளைகளோட வேலையை பார்க்க போனா அங்க ஒரு தடை, அங்க ஒண்ணும் நடக்க மாட்டேங்குது. சரி, குடும்பத்துக்கூட காரியம் பார்த்தா அங்க அடைச்சு கிடக்கு, இங்க போனா அங்கேயே முட்டுது, இங்க போனா அங்க முட்டுது. யாருக்குமே யாரு கூட ஒரு நன்றி இல்லை. சரி, அவங்கள நண்பர்களை நம்பி அவங்க கிட்ட போய் சொல்லணும் போனா அவங்களும் கூட அப்படித்தான்.
ஆமென்.
சரி, நம்ம வீட்லயாவது அப்பா வீட்டுல போய் அப்பா அம்மாட்ட போய் அது ஏதாவது சொல்லுவோம் அப்படின்னா அவங்களுக்கு கூட இறக்கமே இல்லை. இப்படி இந்த மாதிரி சுத்தி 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 என்ன இருக்கும் அப்படின்னா, சரி ஒரு சகோதரமார் சகோதரமார்ட்டியாவது ஏதாவது போய் ஒரு ஆறுதல் கேட்கலாம், ஏதாவது நமக்கு உதவி செய்யறாங்களா அல்லது ஏதாவது நல்ல ஆறுதல் சொல்றாங்களான்னு பார்த்தா அங்கேயும் இல்லை.
ஆமென். ஆமென்.
ஸ்தோத்திரம் அல்லேலூயா. இது எல்லாம் சிறை பிடிச்சு வச்ச மாதிரி இருக்கு. இப்ப இந்த கதவு எனக்கு திறக்கப்படுகிறது.
ஆமென்.
ஆமென்.
நீங்க சொன்னீங்கன்னா அங்கங்க உடஞ்சிட்டே இருக்கும். தூதன் அனுப்புகிறா. இப்போ கர்த்தருடைய தூதன் ராத்திரியில வந்து அந்த கதவை உங்களுக்கு திறந்து விடுறான்.
ஆமென்.
ஆமென்.
கதவு திறக்கப்படுகிறது, எனக்கு கதவு திறக்கப்படுகிறது சொல்லிருங்க.
எனக்கு கதவு திறக்கப்படுகிறது.
திறக்கப்படுகிறது.
இப்ப சொல்றாரு பாருங்க, அடுத்த வசனத்துல நம்ம வாசிச்சோம் பாருங்க, நீங்கள் போய் தேவாலயத்துல போய் நில்லுங்கன்றார். இந்த ஜீவ வார்த்தைகள் எல்லாவற்றையும் ஜனங்களுக்கு சொல்லுங்கள்.
ஆமென்.
ஆமா, அவ்வளவுதான். இப்ப நம்ம கதவு திறக்கப்பட்டாச்சுன்னா எங்க நிக்கணும்? தேவாலயத்துல ஆண்டவர் சமூகத்துல நிக்கணும்.
தேவாலயத்தில். ஆமென்.
அல்லேலூயா. தேவாலயம் எங்க இருக்கு? எங்கேயோ இருக்கு, அங்கங்க இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நம்ம எங்க எங்க தேவாலயம் எங்க இருக்குங்க அப்படின்னு. ஆண்டவர் என்ன சொன்னார்? ஸ்தோத்திரம்.
நீங்களே தேவா
கைகள்னால் கட்டப்பட்டவைகளில் அல்ல, நீங்களே அந்த ஆலயம்.
ஆலயம். ஆமென்.
அப்ப இந்த ஆலயத்துக்குள்ள என்ன இருக்கணும்? இந்த ஆலயத்துக்குள்ள போய் நில்லுன்ற.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த ஆலயத்துக்குள்ளேயும் போனோம், இந்த ஆலயத்துக்குள்ளேயும் இப்ப உள்ள போனோம். இப்ப உள்ளுக்குள்ள ஒரு பெரிய ஆராய்ச்சி நடக்கணும். நம்ம ஆவி ஆத்துமா சரீரத்துக்குள்ள ஒரு பெரிய ஆராய்ச்சி. இப்போ ஆராதிக்க ஆரம்பிக்கணும். இப்போ இங்க என்ன பண்ணணும்னா ஜீவ வார்த்தைகளை சொல்லுங்கன்றார். இப்ப உள்ளுக்குள்ள சொல்லணும். கதவு திறக்கப்படுகிறது, எழும்பு.
ஆமென்.
கதவு திறக்கப்படுகிறது, எனக்கு கதவு திறக்கப்படுகிறது.
ஆமென்.
என் ஆத்துமாவை எழும்பு, என் ஆத்துமாவை துதி, என் ஆத்துமாவை இந்த ஜீவ வார்த்தையை நீ என்ன செய் சொல்லு.
ஆமென். ஆமென். ஆமென்.
முதலாவது உள்ள இங்க சொல்லணும், உள்ளுக்குள்ள வந்து போனோம், ஜீவ வார்த்தை உள்ள போகணும். முதல்ல என்ன கதவு திறக்கப்பட்டுச்சு? வானத்தின் கதவு திறக்கப்பட்டுச்சு. மன்னாவை கொடுத்தார், மன்னா வந்து தந்தார். அந்த மன்னாவை உள்ள அனுப்பணும்.